தேவ வார்த்தை சங்கீதம் 34:5. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஜீசஸ் இன்றைக்கு அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை, அவரை நோக்கி பார்த்தா நம்முடைய முகங்கள் வெட்கப்பட விட மாட்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இதுல தாவீது சொல்கிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி என் வாயில் எப்போதும் இருக்கும் சொல்லிட்டு இரண்டாவது வசனம், கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். மூணாவது சொல்லப்பட்டிருக்கிறது, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான்காவது சொல்கிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி. இப்போது சொல்லப்பட்டிருக்கிற இரண்டு கூட்டத்தை, சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். இன்னொன்னு சொல்றாரு, என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோம். இன்றைக்கு சிறுமைப்பட்ட நிலவரத்துல காணப்படுவர்கள் அவரை நோக்கி பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் பிரகாசம் அடைவார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. சிறுமைய நிலவரம் என்று சொன்னால் எல்லாம் இருந்தும் உதவுவதற்கு யாரும் இல்லாத அனுபவம். எல்லாம் இருப்பாங்க, சொத்து இருக்கும், அதிகாரங்கள் இருக்கும், பலம் இருக்கும், எல்லாம் இருந்தும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில எதுவுமே செய்ய முடியாது. அந்த நேரத்துல அவரை நோக்கி பார்க்கும்போது நம் முகங்களை பிரகாசமடைய செய்து நம் முகங்களை வெட்கமடையாமல் செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் அன்னாள் சொல்றார், தன் கணவனை பார்த்து நான் சிறுமைப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இந்த நாளில் கூட அவரை நோக்கி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம் முகங்கள் பிரகாசம் அடையும். அதனால்தான் ஆறாம் வசனத்துல தாவீது சொல்றான், இந்த ஏழை கூப்பிட்டான். தன்னை ஏழையாக அவன் கர்த்தருக்கு முன்பாக வெளிப்படுத்துகிறான். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அவர் 10 கோத்திரத்துக்கு ராஜா. அவர்கிட்ட இல்லாத காரியம் எதுவுமே இல்லை. தேசமே அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக அவன் தன்னை ஏழை என்று வெளிப்படுத்துகிறான். அன்பு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே அவருக்கு முன்பாக அவரை நோக்கி கூப்பிடும்போது நம் முகங்களை பிரகாசமடைய செய்கிற தேவனாக, வெட்கத்தில் இருப்போம் என்று சொன்னால், வெட்கப்படுகிற நிலவரம் வரும் என்று சொன்னால், அதிலிருந்து எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்கி விடுவிக்கிற தேவனாக, நம் முகங்களை பிரகாசம் அடைய செய்கிற தேவனாக இந்த காலையிலே கர்த்தர் வெளிப்படுவார். ஆகவேதான் ஒரு சந்தர்ப்பத்தில் தாவீது சொல்கிறார், சங்கீதம் 121, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்கள் ஏறெடுக்கிறேன். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலையில அவர் யாரை பார்க்கிறார் என்று சொன்னால், அந்த ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஏறெடுத்தோம்னா அவர் அனுபவத்தை சொல்றாரு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறார். கர்த்தரை உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். இத்தனை வசனங்களும் இந்த முதல் வசனத்தோட பார்த்தீங்கன்னா, யார் அவருடைய ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறாரோ அவர்களுக்கு தேவன் இந்த வாக்குத்தத்தமான வசனங்களை கொடுக்கிறார். எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பவராக இருக்கிறார். ஆத்துமாவை காப்பவராக இருக்கிறார். போக்கையும் வரத்தையும் காப்பவராக இருக்கிறார். தூங்காமல் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். உறங்காமல் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். தன் காலை தள்ளாத ஒட்டாமல் காக்கிறவராக இருக்கிறார். சேதப்படுத்தாமல் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அன்புக்குரிய மனமே, நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது அவருடைய ஒத்தாசை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவேதான் யோவேல் 2ஆம் அதிகாரம் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 2:27 வாசிப்போம் என்று சொன்னால், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறேன் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவரும் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் நம்மை வெட்கப்படாதபடி அவர் காரியங்கள் செய்கைகள் எப்படி இருக்குமா? நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறேன் என்பது நமக்கு தெரியுமா? இருக்கிறேன் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவும் என்றும் இல்லை என்றும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப நம்ம நினைக்கணும், நம்முடைய ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறார், அவர் கர்த்தர், அவர் தவிர வேற எதுவும் இல்லை என்பது நமக்கு நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் நாம் வெட்கமடைய மாட்டோம். ஆனால் 26ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கமடைவதில்லை. கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். நம்மை அதிசயமாய் நடத்தி வந்த அந்த தேவனுடைய நாமத்தை நாம் துதித்துக் கொண்டே இருப்போம் என்று சொன்னால் ஒரு நாளும் நாம் வெட்கமடைய மாட்டோம். எப்போதும் அவர் நமக்கு அவருக்கு முன்பாக நாம் துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆக அன்பு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நாம் அவரை துதிப்போம். வெட்கமடையாதபடி கர்த்தர் நம் வாழ்க்கையில அதிசயமாய் நம்மை நடத்துவார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகிறது. ஏசாயா 29:22 வாசிக்கும் போது, ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதில்லை. இங்கு சொல்லப்பட்ட வார்த்தை, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதில்லை. ஒருவேளை நம்முடைய முகங்கள் சில வேளையில செத்து போன நிலைமையில் காணப்படலாம்.
இங்கு கூறப்பட்டுள்ள வார்த்தை, அவன் முகங்கள் செத்து போவதில்லை என்று சொன்னால் அதற்கு முன்பாக அந்த நிலவரத்துக்கு அவன் தள்ளப்பட்டிருக்கிறான். தள்ளப்பட்ட அவனை கர்த்தர் வெட்கப்பட விடவில்லை, உலகத்தை செத்து போக விடவில்லை. செத்து போகிற மாதிரி சூழ்நிலை வரும், வெட்கப்படுகிற மாதிரி சூழ்நிலை வரும். ஆனாலும் ஆண்டவர் நம்மை வெட்கப்படுத்த விட மாட்டார். யாக்கோபு தகப்பனை ஏமாத்தினான், அண்ணனை ஏமாத்தினான், சிரேஷ்ட புத்திர பாகத்தை ஏமாத்தினான். இவ்வளவு எல்லாத்தையும் ஏமாத்தினாலும் அவன் வெளியே வரும்போது தன் மாமனாரால ஏமாற்றப்பட்டான். தன் மாமனாரால ஏமாற்றப்பட்டான். ஏமாந்த அந்த யாக்கோபு கடைசியில ஏசாவுக்கு பயந்து ஓட ஆரம்பிச்சான். அந்த ஏசா போகும்போது சொல்லிட்டு போன வார்த்தை, என் தகப்பன் கடைசி நாள் வரும்போது உன்னை கொன்று போடுவேன்னு சொல்லிட்டு போறான். அந்த சூழ்நிலையில எங்கே உன்னையும் உன் குடும்பத்தையும் கொன்று போட்டு விடுவான்னு சொல்லி குடும்பத்தை தனித்தனியாய் பிரித்து யாப்போக்குன்ற இடத்துல முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி ஜெபிக்க தொடங்கினான். கர்த்தரை நோக்கி பார்க்க தொடங்கினான். அப்படி பார்க்கும்போது ஆண்டவர் அவனோடு இடைப்பட்டு, நீ மனுஷனோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டாய் என்று சொன்னார். உனக்கு எந்த வேணும் வேண்டும் என்று கேள்வி சொல்லும்போது என்னை ஆசீர்வதியும், விட்டுடு நான் போயிடுன்னு சொல்லும்போது நீர் என்னை ஆசீர்வதியும் சொல்லும்போது அந்த யாக்கோபு கர்த்தர் இஸ்ரவேலாய் மாற்றினார், அவனை ஆசீர்வதித்தார். இரண்டாவது, எந்த ஏசாவை கண்டு பயந்தானோ அந்த ஏசா சமாதானமாய் முத்தம் செய்தான் என்று வேத வசனம் கூறுகிறது. இந்த காலை வேளையிலே உன்னுடைய முகம் செத்து போன நிலவரத்திலே காணப்படுகிறதா? சோர்ந்து போய் காணப்படுகிறாயா? என்ன செய்வேன் என்று தெரியாமல் அன்றைக்கு யாக்கோபு போய் விழி பிதுங்கி கொண்டிருக்கிறாயா? அன்பு பிள்ளையும், அன்னைக்கு யாக்கோபு தனிமைப்படுத்தினார், எல்லாவற்றையும் தனிமைப்படுத்தினார். தேவனோடு செபிக்க ஆரம்பித்தார். தேவனோடு போராடி செபி, நிச்சயம் கர்த்தரை விடுவிப்பது மட்டுமல்ல, உன்னை ஆசீர்வதிப்பது மட்டுமல்ல, உன்னை சத்ருவிடத்திலிருந்து உனக்கு ஒரு சமாதானத்தை பெற்றுத் தருவார். நீ வெட்கம் அடைய மாட்டாய். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகாது. ஆகவே அன்பு பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட தேவன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எரேமியா 45ஆம் அதிகாரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
22வது வசனம், பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, பூமியில இருக்க எல்லாருமே என்னை நோக்கி பாருங்க. அவர் அதை விரும்புகிறார். எல்லோரும் அவரை நோக்கி பாருங்க. அப்படின்னா யாரும் நோக்கி பார்ப்பது இல்லை, அவரை நோக்கி பார்ப்பது இல்லை. 23ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும். முதலாவது அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை, முழங்கால் யாவரும் எனக்கு முன்பாக முடங்கும். இரண்டாவது சொல்றாரு, நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும். இரண்டாவது காரியம், நாவு அவர்களை முன்னிட்டு ஆணையிடும் என்று என்னை கொண்டு ஆணையிட்டிருக்கிறேன். இது பாருங்க, இது பாருங்க, அவர் மேலேயே அவர் ஆணையிட்டு கொண்டிருக்கிறான். என்னன்ட்டு, யாருன்னா என்னோட முன்னாடி வந்து முழங்கால் படியிட்டு நாவுனால என்னை அறிக்கையிட்டு ஆணையிடும்படி அவர் மேலே அவர் ஆணையிட்டு கொண்டிருக்கிறார். முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டுக் கொண்டிருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரே ஆணையிட்டுக் கொண்டிருக்கிறார். முழங்கால் முடங்கும், எல்லாரும் என் நாமத்தை முன்னிட்டு ஆணையிடுவார்கள் என்று அவர் ஆணையிட்டுக் கொண்டிருக்கிறார் சொல்லிட்டு இந்த வார்த்தை சொல்று, இது நீதியான வார்த்தை, என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறாது, மாறுவது இல்லை என்றார். அப்போ நாம் ஒவ்வொருவரும் முழங்கால் படியிட்டு கைகளை தூக்கி அவரை நோக்கி ஜெபிப்போம் என்று சொன்னால் அது அவர் மீது ஆணையிட்டு கொண்டது. அது அவரு சொல்கிறார் நீதியான வார்த்தை, அது மாறாது. 24ஆம் வசனத்துல போட்டிருப்பது, கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமையும் உண்டு, அவன் அவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேருவான். நம்ம எந்த வித பிரச்சனை வந்தாலும் நமக்கு நீதி வேணும் என்று சொன்னால், நமக்கு தேவனிடத்திலிருந்து வல்லமை வேணும், நம்மளை கர்த்தர் மீட்டெடுக்க வேண்டும், நமக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் அவன் வந்து சேர வேண்டும், முழங்கால் படியிட வேண்டும், நாவுகள் யாவும் அவரை ஆணையிட வேண்டும். உன்னை நிச்சயம் கர்த்தர் விடுவிப்பார், நிச்சயம் உன்னை தப்புவிப்பார், உன்னை வெட்கப்படுத்தி விட மாட்டார். ஏன் என்று சொன்னால் அதை அவர் மீது ஆணையிட்டுக் கொண்டிருக்கிறார்.
அவருக்கு விரோதமாய், அவருக்கு விரோதமாய் எரிச்சல் கொண்டிருக்கிற யாவரும் வெட்கப்படுவார். அவருக்கு விரோதமாய், யாருக்கு விரோதமாய்? தேவ ஜனங்கள் துதிக்கிறவர்களுக்கு விரோதமாய், தேவனை நம்பியவர்களுக்கு விரோதமாய், தேவனை பற்றி கொண்டிருக்கிறவர்களுக்கு விரோதமாய். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதே 25வது வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். அன்பு பிரியமானவர்களே, நீ தேவ சமூகத்துக்கு எந்த அளவுக்கு நீ காத்திருக்கிறாயோ, உன் முழங்கால்களை முடக்குகிறாயோ, அவர் நாமத்தை அறிக்கையிடுகிறாயோ, ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, இதை நீ பண்ணும்போது இதை நான் என் மீதே ஆணையிட்டுக் கொண்டிருக்கிறேன். நிச்சயம் உன் மீது எரிச்சலாகிற யாரா இருந்தாலும் வெட்கப்பட்டே போவாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடைசியாக சங்கீதம் 25:3. 25:3 உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரமெல்லாம் துரோகம் பண்ணுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். கர்த்தருக்காக காத்திருக்கும் போது ஆண்டவர் செய்கிற காரியம் வெட்கப்பட்டு போகாதபடி நிச்சயம் செய்வார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவேதான் கர்த்தருக்காக காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இந்த காலை வேளையிலே நீ தேவ சமூகத்திலே காத்திருப்பாய் என்று சொன்னால் உன் பக்கமாய் சாய யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உன் பக்கமாய் சாய்ந்து உன் வார்த்தைகளை கேட்க உன்னுடைய தேவன் இருக்கிறார், இயேசு இருக்கிறார். உன் பொறுமையை கர்த்தர் பார்க்கிறார். நீ எந்தவித குழியில் இருந்தாலும் சரி, எந்தவித சேற்றில் இருந்தாலும் சரி, உன்னை தூக்கி கண்மலையிலே கர்த்தர் நிச்சயம் நிறுத்துவார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவேதான் ஏசாயா 64:4 சொல்கிறது, தேவனே உனக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகள். தேவனே உமக்கு காத்திருப்பவர்களுக்கு நீ செய்பவைகள். என்ன செய்வாரு? இந்த வசனம் சொல்லுது, நீரே இல்லாமல் உலகம் தோற்றத்துக்கு முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததில்லை, அவைகளை கண்டதும் இல்லை. உனக்கு செய்ய போகிற காரியத்தை இதுவரைக்கும் யாருமே கேட்டதில்லையா, யாரும் உணர்ந்ததில்லையா, யாரும் கண்டதில்லையா. அதனால அன்பு பிரியமானவர்களே, தேவ சமூகத்திலே காத்திருங்க.
காத்திரு, நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். செப்பனியா 3:19 போட்டிருக்கபடி, இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுனவனை சேர்த்துக் கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்க செய்வேன். எந்தெந்த இடத்தெல்லாம் வெட்கப்பட்டிருக்கிறாயோ அந்தந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் உன் சிறுமைப்படுத்தினவனை தண்டிப்பேன், உன்னை சேர்த்துக் கொள்வேன். நீ வெட்கத்தை அனுபவித்த தேசங்கள் எல்லா இடங்களிலும் உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக உண்டாக்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆக அன்பு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உன் முழங்கால்களை முடக்கு, அவரை நோக்கிப்பார், நாவு அறிக்கையிடட்டும். வேதம் சொல்லுகிறது, அதை அவர் மீது ஆணையிட்டுக் கொண்டபடியினால் நிச்சயம் கர்த்தர் உன் நிலவரங்களை மாற்றுவார், உன் முகங்களை பிரகாசம் அடைய செய்வார். நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். ஒருவரும் கண்டிராத, ஒருவரும் கேட்டிராத, ஒருவருக்கும் செய்யப்படாத அதிசயமான காரியங்களை கர்த்தரும் செய்து உன் வெட்கத்தின் நிலவரங்களை கர்த்தர் மாற்றிக் கொடு. நீதியின் வல்லமையும் அவரிடத்தில் உண்டு, நீதியான வார்த்தைகள் உண்டு. உனக்கு நீதி செய்யப்படும், தேவனுடைய வல்லமை புறப்படும். பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த வார்த்தைகளுக்காக கர்த்தருக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.